Welcome to Malar's Dine channel. இன்றைக்கி நான் பண்ண போகிறது கோவக்காய் எறா பொரியல். இதுக்கு நான் வந்து 300 கிராம் அளவுக்கு கோவக்காய் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 6 பல்லு பூண்டு, பெரிய சைஸ் பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கேன். தக்காளி பழுத்தது நல்லா பெரிய சைஸில் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து அரை வெங்காயம் தான் போட்டிருக்கேன். இதுக்கு வெங்காயம் ரொம்ப தேவைப்படாது. எறா இவ்வளோ போட போகிறதில்ல, நான் வந்து பாதி பிரியாணி பண்ணிட போகிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிறேன். அரை குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சோம்பு சேர்த்து தாளிச்சுக்கிறேன். கடுகு பொரிஞ்ச உடனே பூண்டு சேர்த்துக்கணும். வெங்காயம் தக்காளியும் கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, உப்பு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள், உப்பு மஞ்சத்தூள் சேர்க்கும்போது சீக்கிரமாக வதங்கிடும். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு எறா சேர்த்துருக்கேன். பொடி எறாவாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் மீடியம் சைஸ் எறா தான். இப்போல்லாம் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் பாட்டி வந்து பொரியல் செய்தாலே வந்து எறா இல்லாமல் செய்ய மாட்டாங்க. அதுக்காகவே தனியாக பொடி எறா தனியாக வாங்கி செய்வாங்க. இப்போ வந்து மொத்தமாக இவர் வாங்கிட்டு வந்துடுறதால என்னால் தனியாக அதை கேட்க முடியல. இதெல்லாம் வந்து மார்க்கெட்லேயே வந்து ஆஞ்சு வாங்கிட்டு வந்தாலும் கூட பொடி எறானா நம்ம எக்ஸ்ட்ராவாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அது ஆயிரம் வரைக்கும் காத்துட்ருக்கணும். அதனால தான் இந்த மாதிரி ஒன்று ரொம்ப இந்த டைகர் ப்ரான்ஸுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி வாங்குவோம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி மீடியம் சைஸ் எறா, இந்த மாதிரி எறா வந்து டேஸ்ட்டும் வாசனையும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இதுவே நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் பொரியலுக்கெல்லாம். கட் பண்ணியும் போடலாம், சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ கோவக்காவை சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது தான். ஆனால் டேஸ்ட் வந்து இந்த காய்கறி சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பசங்கள்லாம் வந்து இந்த மாதிரி எறா போட்டு செய்யும்போது நல்லாவே சாப்பிடுவாங்க. தண்ணி வந்து பார்த்து தான் சேர்க்கணும். ஏன்னா எறாவிலே வந்து தண்ணி விடும். கோவக்காய் எறா ரெண்டுமே சட்டுன்னு வேகிற பொருள். அதனால் சின்ன டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுவே போகிறோம். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பு வந்து பெரிய தீயிலே இருக்கட்டும். நல்லா புகை வந்த பிறகு கொஞ்சம் மீடியம் சைஸாக மாற்றிக்கணும். இந்த மாதிரி கொதித்து வர டைமில் கொஞ்சம் மீடியம் சைஸில் வச்சுக்கலாம்.
தட்டு போட்டு மூடியே இருக்கட்டும். தண்ணி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து அடுப்பை சிம்மிலேயே வச்சுட்டு கொஞ்சம் நல்லா கலர் மாறி ப்ரௌன் ஆகிற வரைக்கும் சிம்மிலேயே ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒரு முட்டை அளவுக்கு இதோடு சேர்த்துக்கணும். முட்டை வந்து ரொம்ப கலரி விட வேண்டாம், அந்த ஹீட்லேயே அது பொரியட்டும். கொஞ்சமாக கலந்து வெந்த உடனே எல்லாத்துலேயும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். லைட்டாக அது கலரி விடணும். கொஞ்சம் லைட்டாக பெரிய தீயில வச்சிடலாம். இப்போ எல்லாத்துலேயும் சேர்த்து கலரி விட்டுறலாம். சூப்பராக கோவக்காய் இறால் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.